ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விதியை மாற்றும் மேஷ ராசி ராஜ வாழ்க்கை உறுதி. மேஷ ராசிக்காரங்க நிச்சயமாக இப்போது தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி 100 விழுக்காடு உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் இடத்ததிபதி சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கார். அவர் வக்ரம் ஆகிருக்கிறதுனால நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முடியாத ஒரு வேலை நல்லபடியாக முடியும். வீண் விரயங்கள் கட்டுப்படும். தேவையற்ற அலைச்சல் குறையும். வெளிநாடு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. பிரயாணங்களால் அனுகூலமான பலன் உண்டு. குடும்பத்தோட ஒத்துழைப்பு அற்புதமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வருமானம் நல்லா இருக்கும். கை நிறைய காசு பணம் சேரும். சொன்ன சொல் தவறாதது. குடும்பத்தின் தேவையை பூர்த்தி பண்ணுறது. குடும்பத்தோட சப்போர்ட் உங்களுக்கு முழுசாக இருக்கும். செல்வாக்கு செல்வம் சிறப்பாக இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் செமையாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கன்னி ராசியையும் சனி தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்க்கறதுனால வேலை சார்ந்து இருந்து அந்த பிரச்சனைகள் முற்றிலுமே விலகும். நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கான வாய்ப்புண்டு. உழைக்கக்கூடிய உயர்வு உண்டு. முன்னேற்றம் இருக்கும். எதிர்ப்பு வம்பு வழக்குகள் நிச்சயமாக குறையும். போட்டி பொறாமைகளும் குறையும். கடன் சுமையிலிருந்து மீளும் வாய்ப்புண்டு. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கொடுத்த பணம் திரும்ப வரும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த் இஷ்யூ பெட்டர் ஃபீல் இருக்கும். இதுவரையிலும் ஹெல்த்து செலவு பண்ணிகிட்டு இருந்தீங்க ஹெல்த்துக்காக அப்படின்னா இப்போ ஹெல்த்துக்கான செலவு முற்றிலும் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேஷ ராசிக்கு சனி வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலம் ஒரு பொன்னான நேரம். விதியையே மாற்றக்கூடிய அந்த ஒரு சரியான நேரம் இது. அதனால் மேஷ ராசி நினைத்ததை முடிப்பாங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி பெற்றுவாங்க. மண்ணை தொட்டாலுமே அது பொன்னாக மாறுற ஒரு பொக்கிஷமான பொற்காலம்னே சொல்லலாம். இந்த நேரத்தை மேஷராசி நழுவ விடாதீங்க, சரியாக பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான தனுஷத்தை தன்னுடைய 10ஆம் பார்வையால் சனி பார்க்கறதுனால, பாக்கியஸ்தானத்தில் பக்கம் பற்ற சனி பார்க்கறதுனால எதிர்பாராத அனுகூலமான அதீத அதிர்ஷ்டத்தையும் அடைவீங்க. உயர்ந்த மனிதர்களால் நன்மை உண்டு. நல்ல செல்வாக்கு உண்டு. புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, கோவில் குளங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுறது, புனித யாத்திரை போகிறதுன்னு பிரயாணங்கள் அனுகூலமான பலன். திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகளால் ஆதாயம் உண்டு. எதிர்பாராத யோகம் உண்டு. பொருளாதார மாற்றம் உண்டு. தந்தை வழி உறவினர்களால் நல்ல பலன் இப்போது மேஷராசிக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
அதீத நன்மையையும் யோகத்தையும் முழுமையாக மேஷராசி அனுபவிக்கக்கூடிய சிறப்பான சரியான நேரம் இது. மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வெற்றி பெறுவாங்க. ஃபினான்ஷியலாக இருந்த கஷ்டம் முற்றிலும் விலகும். பணம் குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் இருந்த அந்த பிரச்சனைகள் முற்றிலும் விலகும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கவலையே பட வேணாம். இனி உங்களுக்கு ரொம்ப நல்ல காலம்னே சொல்லலாம். உங்கள் கஷ்டங்கள்லேருந்து மீள்வதற்கான ஒரு சரியான தீர்வு, சரியான பாதை கிடைக்கும். கவலை வேண்டாம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.